ஆண்டவராகியேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காலையங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி இந்த உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும் ஆமின் கர்த்தரை மேய்ப்பராய் கொண்டு அவரை பின்பற்றி அந்த மெய்ப்புனால் வருகிற ஆசீர்வாதங்களை சோதரித்துக் கொள்கிற நல்ல நாட்களாய் இது மாறுவதாக கர்த்தர் அப்படி உங்களுக்கு மாற்றுவாராக ஆமே பிலிப் கல்லர் என்கிற ஒரு தெய்வ மனிதர் அவர் ஒரு காலத்தில் மெய்ப்போராக இருந்தவர் ஆடுகளை மேய்த்தவர் ஒரு பல ஊழியர்காரராய் மாறினார் அவர் அந்த இருபத்தி மூணாம் சங்கீதத்தை ஒரு அழகா அவர் எழுதினார் ஒரு புத்தகம் எழுதும் போது இருபத்தி மூணாம் சங்கீதத்தில் குறிப்பாக ஒரு மெய்ப்பன் ஆடுகளை நீக்கி வைத்திருக்கிற உபகரணங்கள் என்ன தடி கோல் என்பதை பற்றி எழுதியிருந்தார் மத்திய கிழக்கு நாடுகளில் ஆடுகளை நீக்கிறவர்கள் எப்படி பயன்படுத்துவார்கள் எழுதியிருந்தார் கோல் ரெண்டு காரியத்து பயன்படும் ஒன்று ஆடுகள் வழி மாறி போகும்போது அது கழுத்தில் போட்டு அந்த நுனியில் ஒரு கொக்கி மாதிரி இருக்கும் வளைவு மாதிரி இருக்கும் அப்படி போட்டு இழுத்து விட்டுருவாங்க அவர் சொல்கிறாரு சிலரை கடற்கரை ஓரத்தில் பாறைகள் இருக்கும் இந்த பாறை பக்கத்தில் நிறைய பொருட்கள் இருக்கும் மயிஞ்சிட்டு இருப்பேன் கால் தவறி ஆடுகள் இந்த கடலில் விழுந்ததை நானே பார்த்துருக்குறேன் அப்படின்னு சொல்கிறார் அப்போ அதை கழுத்தில் போட்டு இழுத்து நல்ல இடத்துல கொண்டு வந்து விடுவார் ஆண்டவர் அழகாக மெய்க்கிறார் பார்த்தீங்களா கர்த்தர் மெய்ப்பராக இருக்கிறார் நீங்க சொல்ல முடியுமான பிரைஸ்லாம் ஏசிய மெய்ப்பர் உலக பிரகாரமாய் யாரோ எதுவோ என் மெய்ப்பர் அல்ல யாரோ எதுவோ என் மெய்க்க முடியாது த லா இஸ் மை ஷெப்பட் ஆண்டவர் என்னுடைய மெய்ப்பன் ஏசு என்னுடைய மெய்ப்பன் என்று சொல்ல முடியுமானால் அந்த இருபத்தி மூணாம் சகித நாலாம் வசனத்தில் வாசிக்கலாம் நான் மரணங்களின் பலதாக்களே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன் நம்பிக்கை பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன் தேவரில் என்னோட கூட இருக்கிறீர் ஏன் தெரியுமா ஏன் கூட தேவன் இருக்கிறார் உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் அவர் சொல்றாரு ஓநாய்கள் நரிகள் வரும் தடியை வச்சு அடிச்சு வரட்டுவார் தூக்கி எரிஞ்ச அடிப்பட்டு ஓடிடும் ஆடுகள் பாதுகாக்கப்படுகிறது கோலுடைய இரண்டாவது இலங்கை நல்ல தலை கொலைகள் இருக்கும் எட்டாத போது அது இழுத்து வருகிறது நமக்கு கைகூடாதவங்களை கைகூட பண்ணுவார் நம்மை ஆபத்திலிருந்து சரியான இடத்துக்கு கொண்டு வருவார் நமக்கு விரோதமாய் வருகிற போராட்டங்களை அவர் மாற்றி சத்ருவிங்க இருந்தும் நீ பாதுகாப்பார் அல்லதான் சங்கீதக்கார சொல்கிறார் உடைய கோலும் தடியவனை தேற்றும் ஒன்றே ஒன்றை மாத்திர செய்கள் கத்தரை நீ பணி கொள்ளுங்கள் ஏசு சொல்கிறார் நானே நல்ல மேற்பன் நல்ல மேற்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறார் உங்களுக்காக ஜீவனை கொடுத்து உயிர் தொடர்ந்த ஒரு மெய்யான தெய்வம் ரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இயேசு சொல்லும் போது என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது அவைகளை நான் அறிந்திருக்கிறேன் அவைகளை என் கையிலிருந்து ஒருவரும் பறித்து கொள்ள முடியாது என்று சொல்கிறார் ஆமேன் அந்த கிருவிகளை கத்திரவர்களுக்கு தருவார் இந்த மேற்படி இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள் நாளை உங்களை சந்திக்கிறேன் அது ஒரு கருவை தாங்குவத தகப்பனை இயேசுவை நாமத்தில் ஜபிக்கிறோம் இந்த பிரதமான மெய்ப்பன் இயேசுவை சார்ந்து வாழ எங்களுக்கு உதவி செய்யும் நன்மையும் கருவையும் தொடரட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேடும் ஜீவனுள்ள பிதாவே ஆமேன் ஆமேன் ஆமேன்